ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாழிடாத தாபங்கள் அத்தியாயம் 34. முத்தழகி சொல்வதை கேட்ட நிலா, அத்தை, எல்லா பெண்களும் அப்படி இல்லை, ஒரு சிலர் அப்படித்தான் இருக்காங்க. நம்ம கையில் 5 விரலும் ஒரே மாதிரியாவா இருக்கு? அந்த மாதிரி தான் என்றாள். அதன் பிறகு நாட்கள் வேகமாக சென்றது. அபியுக்தன் வீட்டில் நிலைமையே தலைகீழ். வருமானம் இல்லை, 2 பிள்ளைகள் படிக்கிறார்கள், செலவுக்கு 10 பைசா இல்லை, வறுமை. இந்த நிலையில் மருமகளை போய் கூட்டி வா என்று மாமனாரால் சொல்ல முடியலை. மகிபாலன், விடுங்க மாமா, முதலில் அபியுக்தனை கண்டுபிடிப்போம் என்று தேடினார்கள். இல்லை இல்லை, அவன் ஃபோன் செய்வானா என்று காத்திருந்தார்கள். அவன் செய்யலை. மகிபாலனால் சும்மா இருக்க முடியலை. வயிற்று பிள்ளையோடு போன பெண்ணை அப்படியே விட முடியுமா? மாதங்கியின் அம்மாவின் ஃபோன் நம்பரை வாங்கி பேசினான். அப்போதுதான் தெரிந்தது நதிநிலாவிற்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு என்று. மாமியாரிடம், அத்தை வாங்க ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம் என்று கூப்பிட விஜயா மறுத்துவிட்டார். இந்த வீட்டை விட்டு போனவ போனவளாவே இருக்கட்டும், எந்த பிள்ளை யாருக்கு பிறந்தா எனக்கு என்ன? நான் பெத்த பிள்ளைகள் கடந்து கஷ்டப்படுதுக, வேண்டாம் அவ உறவு என்று விட்டார். இவர்கள் போய் பார்க்காத போது அவன் மட்டும் எப்படி போய் பார்க்க முடியும்? விட்டுட்டான். 2 வருடம் ஆன பிறகே அபியுக்தனுக்கு அப்பா மேல் இருந்த கோபம் போனது. அன்று அவன் அம்மாவிற்கு ஃபோன் பண்ணினான். 2 வருடங்களுக்கு பிறகு பேசிய மகனின் குரலை கேட்டதும் விஜயா அழுது கதறிவிட்டார். ஃபோனை வாங்கி பேசியவன் முகிலண்ணா ஃபோனை வாங்கி பேசிய வெண்முகில் அண்ணா என்று கதறியபடி இந்த 2 வருடத்தில் நடந்த அனைத்தையும் சொன்னாள். கேட்டவனுக்கு குற்ற உணர்வாக இருந்தது. அப்பா பக்கத்து வீட்டு மாடியில் இருந்து விழுந்து விட்டார் என்று மட்டும்தான் சொன்னாள். அதற்குள் சுதாரித்த விஜயா, சின்ன மகள் எதையாவது சொல்லிவிடக் கூடாதே என்று ஃபோனை வாங்கி பேசினார். அம்மா, அப்பாவுக்கு இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலம்மா, சாரிம்மா, உங்களையெல்லாம் கஷ்டப்பட விட்டுட்டேன் என்று மகன் மன்னிப்பு கேட்டதும், விடு அபி, நாங்கள் இப்படியெல்லாம் கிடந்து கஷ்டப்படணும்னு இருந்திருக்கு படுறோம், விடு, நீ நல்லா இருந்தால் எங்களுக்கு போதும் என்றார். அபியுக்தனுக்கு பெரும் குற்ற உணர்வாக இருந்தது. அம்மா, நான் கோபத்தில் வந்ததால் 5 வருஷம் இங்கே இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறதா எழுதி கொடுத்துருக்கேன். அதனால் இப்போ உங்களையெல்லாம் பார்க்க வர முடியாது. அப்பாவோட அக்கௌண்ட்டில் பணம் போடுறேன், எடுக்க முடியுமா என்றான். இல்லை அபி, அப்பா படுத்த படுக்கையாக இருந்ததால் நாங்கள் அவரோட ATM card எல்லாம் தொலைஞ்சு போச்சு. நான் இன்னைக்கு போய் உடனே என் பேருக்கு அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறேன், அப்புறம் நீ பணம் போடு என்றார். சரிம்மா, உடனே போய் செய்யுங்க என்றான். அதன் பிறகு மளமளவென்று எல்லாம் நடந்தது. விஜயா கணவன் பிள்ளைகளை மருமகன் அனைவரிடமும் நதிநிலா பற்றியோ பிறந்திருக்கும் பிள்ளை பற்றியோ சொல்லவே கூடாது என்று சொல்லிவிட்டார். அவன் கோபம் தீர 2 வருஷம் ஆச்சு. இதுவரை பட்ட கஷ்டம் போதும், இனியும் பட முடியாது, சொல்லாதீங்க என்றாள்.
நாங்களா சொல்ல மாட்டோம். அண்ணா கேட்டா என்ன பண்றது என்று பிள்ளைகள் கேட்க, அவ இங்கே இல்லை, நீ போனதும் எங்களோட சண்டை போட்டுக்கிட்டு அவ வீட்டுக்கு போயிட்டான்னு சொல்லுங்க என்றார். இது நல்லா இல்லை, அவனுக்கு மகன் பிறந்திருக்கிறான், அதை சொல்ல வேண்டாமா? இப்போ அதை மறைச்சிங்கன்னா பிற்காலத்தில் அது பெரிய பிரச்சனையாக வரும் என்றான் மகிபாலன். விஜயாவின் கணவரும் சொல்ல மறுத்துவிட்டார். விஜயா, நீங்கள் ரெண்டு பேரும் என் மகன்கிட்ட பேசாதீங்க என்றார். அபி, அப்பா கூட சில சமயம் பேசுவான். அப்போது அவர் அவனிடம் சொல்லிவிடக்கூடாது என்று கூடவே இருப்பார். அவனுக்கு நதிநிலா பற்றி கேட்க வேண்டும் என்று தோன்றியது. அதனால் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, வீட்டில் எல்லாரும் இருக்காங்களா என்று சில முறை அழுத்தி கேட்டான். எல்லாரும் இருக்கோம்பா என்று சொல்லிவிட்டார். அவனுக்கும் நதிநிலா எங்கே என்று கேட்க சங்கடமாக இருந்தது. எனவே தன் தம்பிக்கிட்ட ஒரு நாள் நதிநிலா வீட்டில் இல்லையா என்றான். இல்லை, நீங்கள் போனதுமே அவங்க சண்டை போட்டுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க என்றான். அதன் பிறகு அவனிடம் என்ன கேட்பது என்று அவன் கேட்கலை. அவளை பற்றி அவன் யாரிடமும் கேட்கலை. முதலில் பணம் அனுப்பிவிடு அனுப்பி வீடு தோப்பு இரண்டையும் மீட்டுவிட்டான். வீட்டு செலவிற்கு அம்மாவிற்கு பணம் அனுப்பினான். தம்பி படிப்பை முடித்துவிட்டு வேலை கிடைக்கலை என்று சுற்றினான். வெண்முகில் படிப்பு முடிந்ததும் திருமணம் செய்ய வேண்டும் என்று மாப்பிள்ளை தேடினார்கள். கனிநிலாவிற்கு ஆண் குழந்தை பிறந்தது. காமாட்சி மகனையும் மருமகளையும் பேரனையும் தாங்கினார். மனோகரி வயல் தோட்டம் எல்லாம் எங்களுக்கு வேண்டாம், வித்துட்டு பணமா கொடுங்க என்று கேட்டு சண்டை போட்டாள். மகளை சமாளிக்க முடியாத தமிழரசி ஊர் தலைவர் மூலமாக வேலனிடம் சொல்லி, இதை வித்துட்டு மாதா மாதம் வருமானம் வரும்படி ஏதாவது சொத்து வாங்கி தர சொல்லுங்க என்றார். என்னடா இது, சொத்தை கொடுத்த பிறகும் தொல்லையா இருக்கு என்று வேலன் சலித்து கொண்ட போதுதான் தமிழரசி ஒரு நாள் மகளுக்கு தெரியாமல் வேலனுக்கு ஃபோன் பண்ணி, பணமாக கொடுக்க வேண்டாம், மனோகரி செலவாளி, பணத்தை அள்ளி இறச்சிருவா, ஏதாவது சொத்தா தான் தருவேன்னு நீங்கள் சொல்லிடுங்க என்றார். மகள் இப்படி இருக்க காரணமே இவர்தான். அன்னைக்கே நான் சொன்னதற்கு இங்கே இந்த சின்ன ஊரிலேயே அவள் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுவா. கல்யாணமான புதிதில் காமாட்சியும் வேலவனும் சொன்னதற்கு மகளுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த ஆட்டம் ஆடினார். பொண்டாட்டிக்கு தேவையானதை சம்பாதிக்க கூட வக்கு இல்லையான்னு கேட்டவர் தானே இவர். இவர் கொடுமை தாங்காம தான் அந்த மாமா போய் சேர்ந்துட்டாரு. மனோகரி ஒத்துக்கொள்ளவே இல்லை. ஒரு வழியாக சென்னையில் வாங்கித்தாங்க என்றாள். சரி, விட்டது தொல்லை, சென்னைக்கே போகட்டும், என்ன மகளைத்தான் பார்க்க முடியாது என்றவன் சென்னையில் ஒரு வீடு, அதில் 4 குடித்தனங்கள் இருக்கும் அளவான வீடு, அதை மகள் பெயருக்கு வாங்கி மனோகரி மற்றும் யாரும் விற்க முடியாமல் செய்துவிட்டான். ஒரு வீட்டில் இவர்கள் குடியிருக்க மீதி 3 வீட்டு வாடகை வரும். கிராமத்தில் உள்ள தோப்பு நிலம் ஆகியவற்றை வேலனிடமே விற்றுவிட்டார்கள். நாளைக்கு சொத்து என்னோடது என்று தமிழரசியும் மனோகரியும் வருவார்கள். ஏன் என் மகளும் கூட வரலாம். எனவே தான் பக்காவாக வக்கீல் மூலம் எழுதி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டான். சென்னைக்கு போகிற குஷியில் மனோகரி அம்மா மகளுடன் சென்று விட்டாள். இதனால் வேலனும் கனிநிலாவும் நிம்மதியாக வெளியிடங்களுக்கு போய் வந்தார்கள். அவ்வப்போது தமிழரசி மட்டும் வீட்டிற்கு வந்து வீட்டை சுத்தப்படுத்திவிட்டு சென்றார். விசாகன் எப்போதாவது அம்மாவை போய் பார்த்துவிட்டு வருவான். மனைவிக்கு தெரியாமல்தான். மகன் காசு கொடுத்தால் கூட வசந்தா வாங்குவது இல்லை. ரெண்டு பெண் பிள்ளைகள், அவர்களால் முடிந்ததை எனக்கு செய்யறாங்க, அது போதும் என்றார். கனிநிலா அம்மாவுக்கு வேண்டியதை பார்த்து பார்த்து செய்தாள். வசந்தா தேவையில்லாமல் எதையும் வாங்கிக்க மாட்டார். நதிநிலாவும் அப்படித்தான். தங்கை வசதியாக இருக்கிறாள் என்பதற்காக அவளிடம் எதையும் கேட்க மாட்டாள். கொடுத்தால் கூட வாங்க மாட்டாள். கனிநிலாவும் ஆண் துணை இல்லாம அக்கா இருக்கா, யாரும் நாளைக்கு அவளை தப்பா பேசிவிடக்கூடாது என்று அக்கா வீட்டிற்கு வந்து அம்மாவை பார்த்துவிட்டு உடனே கிளம்பி விடுவாள். அக்கா மகனுக்கு துணி பொம்மை எல்லாம் வாங்கி கொடுப்பாள். அண்ணன் வீட்டிற்கு போக மாட்டாள். வசந்தா உடல்நிலை சரியில்லாமல் இருந்து இறந்து விட்டார். வேலன் தான் தன்னுடைய லைன் வீட்டின் மாடி வீட்டிற்கு கொண்டு வந்து வைத்து எல்லா சம்பிரதாயங்களோட நல்லடக்கம் செய்தான். செலவு முழுவதும் வேலன் தான் செய்தான். இப்போது எல்லாம் வேலன் மாதம் ஒரு முறை மனைவியோடு சென்னை சென்று மகள் மனிஷாவை பார்த்துவிட்டு வந்தான். காரணம் நதிநிலாதான். தங்கச்சிக்கும் தங்கச்சி வீட்டுக்காரருக்கும் புரியும்படி அந்த நோய் பற்றி எடுத்து சொல்லி, அவங்க தொட்டா நமக்கு வராது, அந்த மாதிரி நோய் இது இல்லை, சின்ன பொண்ணு, அவளுக்கு மட்டும் அப்பா இல்லையே என்ற ஏக்கம் வரக்கூடாது, நீங்க தானே வைத்திய செலவு பண்றீங்க, அதை நேரில் அந்த நோய் பரவாமல் தடுத்துட்டீங்க, அப்புறம் என்ன, அவளோடு பேசுங்க, பழகுங்க, அவங்க அம்மா விடாட்டியும் உங்களுக்கு உரிமை இருக்கு பெண்ணின் அப்படின்னு பெண்ணின் மனதில் அப்பா என்ற பாசத்தையும் உரிமையும் வர வைங்க. இதோ என் மகன் அப்பா இருந்தும் இல்லாம தான் இருக்கான், அவனை போல உங்க மகன் இருக்கக்கூடாது என்று சொல்லவும் நோய் பற்றிய பயம் கனிநிலாவுக்கு குறைந்தது. அதனால் அவளும் கணவனுடன் சென்று வந்தாள். காமாட்சி பேரனை கொடுக்க மாட்டார். அந்த காலத்து மனுஷி, புரியலை, என்ன பண்றது, விட்டு விட்டார்கள். அடுத்து வேலனின் அப்பா காலமானார். தமிழரசி, மனோகரி, மனிஷா மூவரும் வந்து சென்றார்கள். நாட்கள் வருடங்கள் கடந்தது. கனிநிலாவுக்கு பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. கனிநிலா இப்பவும் வேலை செய்ய மாட்டாள், சோம்பேறிதான். அவள் பிள்ளைகளை வளர்ப்பது காமாட்சி தான். பிள்ளைக்கு சோறு ஊட்டு என்று ஒரு நேரம் காமாட்சி சொன்னா ஊட்டுவாள். சின்ன குழந்தை, மகள் கொஞ்சமாகத்தானே சாப்பிடுவா, எவ்வளவு நேரம் இவ சாப்பிட்றா, என் கையே காஞ்சு போச்சு, போதும் போ என்று விடுவாள். இல்லைனா அத்தை நீங்க ஊட்டுங்க, என்னால் முடியலை என்று எஸ்கேப் ஆகி விடுவாள். அன்றும் இன்றும் அவள் அப்படித்தான். வீட்டில் வேலையாட்களை வைத்து காமாட்சி தான் பேரன் பேத்தியை வளர்த்தார். அண்ணன் வீட்டோடு இரு அண்ணன் வீட்டோடு இரு பெண்களும் எந்த தொடர்பும் இல்லை. வசந்தா இறந்த பிறகு இருந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் போய்விட்டது நதிநிலாவிற்கு. வசந்தாவிற்கு பிறகு முத்தழகிதான் ஆறுதல், துணை எல்லாம். படிப்பு முடிந்ததும் வானதி திருமணம் செய்ய மாப்பிள்ளை பார்த்தார்கள். ஒழுங்காக எதுவும் அமையலை. பாவம், அவரிடம் என்ன இருக்கு? இந்த ஓட்டு வீடு ஒன்றுதான். வரும் மாப்பிள்ளைகள் அந்த வீட்டை இப்போதே எழுதி தர வேண்டும் என்கிறார்கள். அது எப்படி முடியும்? இந்த வீட்டை எழுதி கொடுத்த பிறகு நீங்க வீட்டை விட்டு போங்க என்று சொல்லிவிட்டால் பாவம் அவர் எங்கே போவார்? ஏதோ அந்த ஒரு வீட்டு வாடகையை வைத்து அரை வயிறு கஞ்சி குடிக்கலாம். அதையும் கொடுத்துவிட்டு அவர் என்ன செய்வார் என்று சொல்லி வானதி வரும் சம்பந்தங்களை தள்ளிவிடுகிறாள். கடந்த 2 வருடமாக டைல்ஸ் ஷோரூமில் நிலாவுடன் தான் வேலைக்கு செல்கிறாள். மகளின் காசில்தான் மகளுக்கு நகை வாங்க சீட்டு போடுகிறார் முத்தழகி. இந்த 5 வருடங்களில் அனைவருடைய வாழ்க்கையிலும் ஏகப்பட்ட மாற்றங்கள். அக்கா கஷ்டப்படுவது கனிக்கு தெரியும். ஆனால் கொடுத்து உதவினால் வாங்க மாட்டாள். அவள் ரொம்ப தன்மானம் பார்க்கும் பெண். மாமியார் வீட்டை விட்டு வந்த இத்தனை வருடங்களில் ஒரு முறை கூட அங்கே போகணும் என்றோ என் மகனுக்கும் அந்த வீட்டில் அந்த சொத்தில் பங்கு உண்டு என்றோ கேட்க நினைக்கவே இல்லை. வேலன் முத்தழகி கிட்ட சொல்லி, மதினி உங்களுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. என் சொந்த பந்தம் 10 பேரை நான் கூட்டிக்கிட்டு போய் உங்கள் மாமியார் வீட்டில் நியாயம் கேட்கிறேன். உங்களை ஊரறியத்தானே அவர் தாலி கட்டினார். தாலி கட்டின மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குதானே, அதை செய்ய வேண்டாமா? ஒன்று சேர்ந்து வாழணும், இல்லைன்னா பிரிந்து போய்விடணும். ரெண்டும் இல்லாமல் ஆளுக்கு ஒரு பக்கம் ஏன் இருக்கணும் என்றான்.